நிலையான புகழுக்குரிய தூய்மை மிக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அப்படி எல்லாரும் எழுந்து நிற்போம். ஆண்டவரை கண்கள் திறந்து பார்க்கட்டும். நம்மை ஆசிர்வதிக்கிற உயிருள்ள ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். எல்லாரும் எழுந்து நில்லுங்க. கரங்களை நல்லா உயர்த்தி ஜெபிங்க. ஆண்டவருக்கு முன்பாக, இதோ ஆண்டவரே, நான் உமது அடிமையாக மாறட்டும். என்னுடைய சிந்தனை, என்னுடைய சொல், செயலினால் எண்ணற்ற பாவங்களை நான் செய்திருக்கிறேன். உமக்கு உகந்த தூய மரியாதையை நான் செலுத்தாமல் என் வாழ்க்கையில் இருந்திருக்கிறேன். உம்மையை நேசிக்காமல் நான் இருந்திருக்கிறேன். உமது அன்புக்கு விரோதமாக என் வாழ்க்கையில இந்த உலகத்தை என் வாழ்க்கையை தேடி நான் ஓடி இருக்கிறேன். ஆனால் என் பாவத்தை ஆண்டவரே நீர் மன்னித்திருக்கிறீர். எனக்கு புதிய வாழ்வு என்னை தருகிறீர். புதிய ஆசீர்வாதத்தை நாட்களை நீர் ஆயிரம் மடங்காய் ஆசீர்வதிக்கிறீர். அப்பா, உமது இரக்கத்திற்காக நன்றி. நல்ல கரங்களை உயர்த்துங்க. எல்லாரும் கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே இதோ நான் உமது அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி உன்னதமான பரிசுத்த கன்னிமரியால் அர்ப்பணித்தது போல உம்மை என்னுடைய வாழ்க்கையில முதன்மையாக வைக்க முந்த முந்த ஆண்டவரே உமது வார்த்தையையும் நீர் காட்டுகிற வழியையும் நீர் காட்டுகிற என்னுடைய வாழ்க்கையின் திருவுளத்தை நான் பெற்றுக்கொள்ள இந்த நேரம் என்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நன்றி இயேசுவேன்னு சொல்லுங்க.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, சத்தமா சொல்லட்டும். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. உம்மை ஆராதிக்கிறேன் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன் இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன் இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாயை திறந்து சொல்லுங்க. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. குரல் உயர்த்தி, குரல் உயர்த்தி பேர் இரக்கத்திற்காக அப்பா உமக்கு நன்றி. இதோ உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர், உங்கள் உடன் பிறந்தவர்கள், உங்கள் சகோதர சகோதரிகள், நீங்கள் செய்கிற வேலைகள், உங்களுடைய வீடு, உங்களுடைய கால்நடைகள், உங்களுடைய வயல் நிலங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். இதோ நாம் அவரை ஆராதிக்கவும் மகிமை செய்யவும் இதோ அவர் ஏற்படுத்தின இந்த அருமையான ஆலயம், தாய் திருச்சபையின் அபிஷேகத்தை பெற்ற அருமையான பங்கு குரு மற்றும் இங்கு ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகள், இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்காக இருக்கிற உபகாரிகள், இந்த தியானத்தில் இருக்கிற பங்கு மக்கள், இந்த இடம் முழுவதுமாக இருக்கிற கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு திசையில் இருக்கிற எல்லா நன்றி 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 நன்றி. வாயை திறந்து சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. இயேசுவே நன்றி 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 ஆண்டவரே. இதோ வாலிப பிள்ளைகள், சிறு குழந்தைகளுக்காக நன்றி சொல்லுங்க. இதோ சிறு குழந்தைகளும் வாலிப பிள்ளைகளும் இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவரிடம் ஒப்புக்கொடு.
ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டுல இதோ நான் என்ன செய்யணும், எப்படி படிக்கணும், எந்த கோர்ஸ் நான் எடுக்கணும், நான் எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறுவதற்கு நான் தவித்துக் கொண்டிருக்கிற நேரத்துல ஆண்டவரே உமது பிரசன்னம் என்னை ஆட்கொள்ளட்டும். ஆண்டவரே, தாவீது போல சாலமோனு போல நான் சிறந்து விளங்கட்டும் ஆண்டவரேன்னு கேளுங்க. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. அருமையான உங்களுடைய பள்ளி வாத்தியார்களுக்காக, பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்களுக்காக, நீங்கள் படிக்கிற பாடங்களுக்காக நன்றி சொல்லுங்க. இதோ இந்த நேரத்துல வேலை வாய்ப்புக்காக ஏங்குகிற பிள்ளைகள் மத்தியில பெரிய அபிஷேகத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். உங்களுக்கு நல்ல வருமானத்தை ஆசீர்வதித்திருக்கிறார். ஒப்பு கொடுத்து நன்றி சொல்லுங்க. திருமண தடைகள் உடைத்து ஆண்டவர் நல்ல திருமணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். கர்ப்பத்தின் கனிகளை ஆசீர்வதித்திருக்கிறார். நன்றி சொல்லுங்க. நீங்கள் உண்கிற உணவு, உடுக்கிற உடை, இருக்க இடம் தந்து இதோ நாம் வாசிக்க ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய வாழ்க்கை தருகிற உயிருள்ள ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி நிறைந்த உள்ளத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போமா? இயேசுவே நன்றி, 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 நன்றி இயேசுவே. ஆராதனை, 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 ஆராதனை. இயேசுவே நன்றி. இணை சட்ட புத்தகம் ஆறு ஐந்தின் படி ஆண்டவரை முழு உள்ளத்தோடும் முழு ஆத்துமத்தோடும் முழு சரீரத்தோடும் அவரை ஆராதிப்போம். அவர் சொல்லியிருக்கிறார், இந்த திருச்சட்ட நூலை உன் கண் முன் நின்று அகற்றாதே. ஆண்டவருடைய வார்த்தைக்கு நாம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம்? பரிசுத்த கன்னிமரியாளுக்கு புகழ் பாடுவதற்கு எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம்? இந்த தெய்வீக திருப்பலியில ஆண்டு முழுவதுமாய் நடக்கிற ஜெப ஆராதனைக்கு நாம் என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம்? திருப்பலிகளுக்கும் ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிகளுக்கு நாம் என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோம்? வெறுமனே வாடிக்கையாளராய் கடந்து செல்கிற ஒரு பாதையா பாதையாளரை போல இதோ வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் வந்து ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கன்னா ஆண்டவர் எப்படி நம்மை ஆசீர்வதிப்பார்? இந்த நேரத்தில் நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்போம். ஆண்டவரே, இந்த உலகத்தின் தேவைகளை, இந்த உலகத்தின் காரியங்களை மட்டுமே நான் நினைத்து உம்மை பிரிந்து நான் வெகு தூரமாய் சென்று விட்டேன். இதோ மீண்டுமாய் எனக்கு ஒரு புதிய ஆண்டை நீர் ஆசீர்வதிக்கிறீர் அப்பா. இதோ இந்த நேரத்தை என் பாவத்திற்காக மன்னிப்பு கேட்கிறேன். என்னுடைய சிந்தனையினாலும் சொல்லினாலும் செயலினாலும் நான் செய்த பாவங்களை நீங்க மன்னிங்க ஆண்டவரே. இந்த நிமிஷம் முதல் உம்மையே என்னுடைய வாழ்க்கையில முதன்மையாக வைக்க, உம்மையே என் வாழ்க்கையில இறுக பற்றி கொள்ள, நான் எடுக்கிற எல்லா காரியங்களிலும் உமது திருவுள்ளத்தை நான் நிறைவேற்ற என்னை நீங்க ஆசீர்வதிங்க. இதோ நான் பொன்னோ பொருளோ செல்வமோ பட்டமோ பதவியோ இதை பெறுவதற்கு நான் பிறக்கவில்லை ஆண்டவரே. உம்மையே ஆராதிக்கவும் உம்மையே நான் அதிக அதிகமாக அன்பு செய்வோம். உமது திருவுள்ளத்தை பற்றி உலகெங்கும் படைப்பிற்கு நற்செய்தி அறிவிக்கிற சாட்சியுள்ள பிள்ளையாக நான் வாழ்வதற்கு என்னை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எதை செய்யணும், எப்படி செய்யணும் எனக்கு கற்றுக் கொடுங்க ஆவியானவரேன்னு சொல்லி இந்த நேரம் இந்த பாடலோடு இணைந்து நாம் ஆண்டவரை ஆராதிப்போம். சேர்ந்து துதித்து.
அன்பு கூறுமே.
நல்ல கைகளை தட்டி பாடுவோம் மக்களே, நல்ல உற்சாகத்தோடு,
இன்னும் அதிகமா
நல்ல ஆர்வத்தோடு, ஆர்வத்தோடு
ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்.
நல்லா உற்சாகத்தோடு கைகளை தட்டி, இன்னும் நல்லா கைகளை தட்டி உற்சாகத்தோடு இந்த மியூசிக்கோடு இணைந்து நாம் கைகளை தட்டி உற்சாகத்தோடு நல்லா கைகளை தட்டி, கை வலிக்கணும், தூக்கமெல்லாம் கலைச்சிடணும். நல்லா இன்னும் கைகளை தட்டி உற்சாகத்தோடு பாப்பா.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கரங்களை உயர்த்தி பாடட்டும். ஆராதனை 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 ஆராதனை.
நல்லா ஆடி பாடி கைகளை உயர்த்தி.
ஆராதனை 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 ஆராதனை. எல்லாரும் சேர்ந்து வாய் திறந்து பாடி அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆர்வமாய்.
அப்பா, இதோ இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அற்புத கரத்தினாலே என்னையும் குடும்பத்தாரையும் என் பிள்ளைகளையும் பெற்றோரையும் என் பாசத்துக்குரிய நண்பர்களையும் உற்றார் உறவினரையும் நீர் அன்பு கூர்ந்தீரப்பா. எத்தனையோ ஆபத்து விபத்து பொல்லாப்பு தீங்குகளிலிருந்து இன்னல்களிலிருந்து இடர்பாடுகளிலிருந்து சிக்கல் பிரச்சனை இருந்து என்னையும் குடும்பத்தாரையும் பாதுகாத்து வழிநடத்திய கிருபை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. உமக்கு நன்றி, உமக்கு தோத்திரம் என்று அருமையான பாடல் வரிகளோடு ஆண்டவரை ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. வாயை திறந்து பாடுங்க. எபினேசரே எபினேசரே இதுவரையில் உதவி நீரே. நல்லா கை தட்டி இதுவரையில் உதவி நீரே.
கையை தட்டி பாப்பா, என்ன உட்கார்ந்துட்ட?
உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூ கரங்களை உயர்த்தி பாடுங்க. ஆராதனை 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 ஆராதனை. வாய் திறக்கட்டும், வாய் திறக்கட்டும்.
ஆராதனை ஆராதனை.
சத்தமா மகிழ்ச்சியோடு ஆண்டவரை ஆராதிப்போம். ஆராதனை ஆராதனை.
நீர் அறிமுகப்படுத்தியிருக்கிறீர், ஆசீர்வாதத்தால் நிரப்புகிறீர். அத்தனைக்காகவும் நன்றி இயேசப்பா, நன்றி இயேசப்பா.
எல்ரோயி எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. எல்ரோயி சத்தமா சத்தமா. எல்ரோயி என்னை கண்டீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு சத்தமா பாடுங்க எல்லாரும். முழு பலத்தோடு ரெண்டு கரங்களை உயர்த்தி பாடட்டும். ஆராதனை
ஆராதனை. கரங்களை உயர்த்தி நல்லா ஆர்வத்தோடு
ஆராதனை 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 ஆராதனை.
கரங்களை உயர்த்தி அப்பா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்னும் இந்த ஒரு சில வினாடிகளை நாங்கள் புதிய ஆண்டிற்கு செல்ல இருக்கிறோம். எத்தனையோ எதிர்பார்ப்புகள், எத்தனையோ காரியங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். என்னுடைய செயல்களை, படிப்பை, வேலையை, பணியை, தொழிலை, அத்தனை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, பேர குழந்தைகளை, கணவன் மனைவியை, என் பெற்றோரை ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் தொடங்குறோம்ப்பா. ஆசீர்வதிங்க ஆண்டவரே என்று அருமையான பாடல் வரிகளை பாடுவோம்.
ஏகோவாரப்பா ஏகோவாரப்பா சுகம் தந்தீரே நன்றி ஐயா.
ஏகோவாரப்பா
ஏகோவாரப்பா சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழுத்தோடு நல்லா கைத்தட்டி பாடட்டும். முழு பலத்தோடு சேர்ந்து பாடுங்க.
நன்றி கூறுவேன்.
ஆராதனை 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 ஆராதனை. எல்லாம் கைத்தட்டி பாடட்டும். அன்பு கூறுவேன். கட்டளை இடுங்க. இன்னும் அதிகம் ஒப்பு கொடுத்து பாடி ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய் உம்மை அன்பு கூறுவேன். இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய் உம்மை ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய்.
அப்படியே கரங்களை நல்லா மேலே உயர்த்துங்க மக்களே, வலது கரங்களை மேலே உயர்த்துங்க. நிறைய பேர் வெக்கப்படுறீங்க, ஏன் வெக்கப்படுறீங்கன்னே தெரியல. ஆண்டவருக்கு ஏதோ கரங்களை உயர்த்தி துதிக்குவதற்கு எதுக்குங்க வெக்கப்படணும்? இந்த புதிய ஆண்டை ஆசீர்வதிக்கணும். இந்த இருபத்தி நாலு ஆசீர்வதித்ததுக்கான நன்றி செலுத்த தானே வந்திருக்கிறோம். அதில் என்ன வெக்கம்? காக்கை அரக்கை நல்லா தூக்குங்க. கரங்களை மேலே உயர்த்தி அப்படியே கண்களை மூடி சிறப்பான விதத்தில் ஒரு மூன்று நான்கு காரியங்களுக்காக இந்த ஆண்டு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களில் எத்தனை ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம், எவ்வளவு அபரிதமான வல்லமையை உணர்ந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? நன்றி ஏசப்பா. எத்தனையோ விபத்தோ ஆபத்தோ பொல்லாப்போ கடன் சுமையோ இழப்போ இறப்போ எத்தனை எத்தனை நினைத்து பார்ப்போம். பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், ஹையர் ஸ்டடீஸாக இருக்கலாம், ஒரு பதவி உயர்வாக இருக்கலாம், அல்லது தெருவில் வெற்றி பெற்றிருக்கலாம், ஒரு வீடு வாங்கியிருக்கலாம், விற்றிருக்கலாம், அல்லது இந்த கட்டி முடிச்சிருக்கலாம். எத்தனை எத்தனை காரியங்கள் நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒரு அருமையான நிரந்தரமான ஊதியத்தை கொடுத்திருக்கிறீர், வேலை கிடைத்தது, அல்லது என் பிள்ளைக்கு இதோ மறுவாழ்வு நீ அமைத்து கொடுத்தீர், என் பேர குழந்தைகளின் ஆசீர்வாதத்திலிருந்து வியாதியால் எங்களுக்கு விடுதலை கொடுத்தீர், அல்லது இந்த மருத்துவ சிகிச்சையிலிருந்து விடுதலை கொடுத்தீர், இந்த ஆப்ரேஷன் நல்ல முறையில் நடந்துச்சு, அல்லது இந்த வியாதியிலிருந்து ஆண்டவரே இது கேன்சர்னு சொல்லிட்டாங்க, அதிலிருந்து எங்களுக்கு விடுதலை, இந்த மருந்து மாத்திரையே என்று ஓடிக்கிட்டு இருக்குது, அதற்காக உமக்கு நன்றி. எத்தனை எத்தனை அப்பா, என்னுடைய உன்னுடைய கிருபை, உன்னுடைய வல்லமையால், உன்னுடைய ஆசீர்வாதத்தால் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை போட்டி பொறாமை, காய்மகார நயவஞ்சகம், மாந்திரியங்கள், தாந்திரியம் அத்தனை இருந்தும் எங்களுக்கு விடுதலை கொடுத்ததுனால நன்றி பெறக்கூட இங்கே வந்திருக்க ஆண்டவரே. என் பிள்ளைகள் வழியாக என்னை உயர்த்திருக்கிறீர், என் கணவன் வழியாக உயர்த்தினீர், மனைவி வழியாக உயர்த்திருக்கிறீர், நல்ல நிரந்தரமான ஊதியத்தை கொடுத்திருக்கிறீர், சம்பாதித்தை கொடுத்திருக்கிறீர், அரசு வேலையை கொடுத்திருக்கிறீர். இன்றைக்கு அரசு வேலை வாங்குவதுன்னு ரொம்ப கடினம். அப்போ அத்தனையும் எல்லாம் உன்னுடைய கிருபை, உன்னுடைய வல்லமை. தொழில் முன்னேற்றத்தை கொடுத்திருக்கிறீர், கடை வியாபாரத்தை கொடுத்திருக்கிறீர், ஒரு சொந்தமாக வீடு வாங்கியிருக்கிறோம், வீடு வாங்க போகிறோம், அல்லது இந்த நிலத்தை வாங்க போகிறோம், விற்க போகிறோம், இதிலிருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். அப்பா எத்தனை ஆசீர்வாதம் நினைத்து பார்த்து இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்காக நன்றி ஏசப்பா, தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா என்ற சிந்தனையோடு கடந்து வந்த பாதைகள் ஒரு இரண்டா கரடுமுரடான முட்கள் நிறைந்த எல்லாம் பலதரப்பட்ட பாதை கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அப்படியே கரங்களை நீட்டிய விடமாக கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன். கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று இரண்டு கரங்களை நீட்டுங்க. இந்த நற்கருணை ஆண்டவரை பாருங்க மக்களே. இந்த நற்கருணை ஆண்டவரை பார்த்து கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கிறேன் ஆண்டவரை, கண்ணீரோடு கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு முழுக்க இன்னைக்கு உட்கார்ந்து நன்றி செலுத்தினாலும் தீராது, போதாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதமான நாள். நாங்கள் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, எல்லாம் உன்னுடைய கிருபை. நாங்கள் இதோ இந்த நேரத்தில் இங்கே இருக்கிறோமே, எல்லாம் உன்னுடைய கிருபை. கண்ணிமைக்கு நேரத்தில் விபத்து ஆபத்தும் நடந்திருந்தா குடும்பத்தோடு இன்னொரு மண்ணோடு மண்ணாமாக்கியிருப்போம். அல்லது தனிப்பட்ட விதத்தில் பயணிக்கின்ற வேலையில் எத்தனை ஆபத்து, எத்தனை இன்னல்கள், அத்தனை எங்களை பாதுகாத்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி என்ற அருமையான பழைய பாடலை பாடி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா?
கடந்து வந்த பாதைகளை திரும்பி பார்க்கிறேன், கண்ணீரோடு கர்த்தாவே நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன்.
கண்ணீரோடு
சேர்ந்து பாடுங்க சத்தமா. நன்றி சொல்கிறேன், நன்றி சொல்கிறேன், நான் நன்றி சொல்கிறேன்.
அப்பா
அப்பா உமக்கு நன்றி.
ஏ ராஜா
ராஜா உமக்கு நன்றி. நல்ல கரங்களை உயர்த்தி பாடி அப்பா உமக்கு நன்றி. நம்பிக்கையின் உதவி பெறுக, தந்தை அவர்க்கும் மகன் அவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும். என் உயிரான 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 இயேசு, என் உயிரான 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 இயேசு, உயிரான இயேசு, என் உயிரோடு கலந்தே உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். ஆ அல்லேலூயா, ஆ அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென்.